தற்போது நமது வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் குற்றுவிளக்கை ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைப்பார்கள்.
2025ஆம் ஆண்டு டைரி வெளியீட்டு விழா மிக சிறப்பாக மேயர் தலைமையில் வெளியிடுவதற்காக நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
நமது வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் பேசுவார்கள். நமது சங்கத்திற்காக எந்த பொழுது அழைத்தாலும் கண்டிப்பாக வந்திருந்து சிறப்புரையாற்றும் நமது சகோதரி இந்த நேரத்திலே வணங்குகிறோம். அவருக்கு மரியாதை செய்யுமாறு அது இன்னும் திரு சரவணன் அவர்களை சால்வை அணைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது மேயர் அவர்கள் முதல் முதலாக பதவியேற்ற உடனே நமது நிகழ்ச்சியில் தான் கலந்து கொண்டார்கள். அந்த வகையிலே நமது சகோதரி மேயர் அவர்களை இந்த நேரத்தில் வருக வருக என்று அழைக்கிறேன். இந்த நேரத்தில் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் சிறிது நேரம் பேசுவார்கள்.
Vellore Civil Engineer Association சார்பாக இன்று டைரி வெளியீட்டு விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் MVV Velraj தலைவர் அண்ணன் அவர்களே, சரவணன் அண்ணன் அவர்களே, அர்ஜுனன் அவர்களே, லோகநாதன் அவர்களே, கருணாமூர்த்தி அவர்களே மற்றும் இறுதியாக வாழ்த்துரை கூற இருக்கும் சக்திவேல் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, சரவணன் அவர்களே, அர்ஜுனன் அவர்களே, சுரேஷ் அவர்களே, சையத் ஜமீல் அகமது அவர்களே, முனிவேல் அவர்களே, ரகு அவர்களே மற்றும் சிறப்பு அழைப்பாளராக தலைவராக வந்திருக்கும் வேல்ராஜ் அண்ணன் அவர்களே, சுரேஷ் அவர்களே, கருணாமூர்த்தி அவர்களே மற்றும் இங்கு திரளாக கலந்திருக்கும் அசோசியேஷன் உறுப்பினர்கள், பொதுமக்கள், பத்திரிகையாளர் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மேயராக பதவியேற்று முதல் நிகழ்ச்சியாக எங்கள் சாய் சரவணன் அண்ணனின் நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு, அப்போ தான் கோவிடெல்லாம் முடிஞ்சுது. அப்போ ரொம்ப டல்லாக இருந்தது. ஆமாம், அப்போ எல்லாம் ரொம்ப டல்லாக இருந்தோம். இப்போ எல்லாருமே வளமாக இருக்கிற அளவுக்கு வந்துக்குது. அப்போ நான் வர சொல்ல வேலூரில் வந்து ஒரு ரோடு கூட இல்லை. சத்துவாச்சாரிலேருந்து மொத்தமே பாதாள சாக்கடை இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் எம்எல்ஏ எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் வேகமாக துரிதப்படுத்தி இப்போ ஒரு வேலூரில் ஒரு சிறப்பான ஒரு இடமா இருக்குது. இன்னும் ஒரு சில இடத்துல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்து கொண்டு இருக்குது. சீக்கிரமாக முடிச்சிடுவோம் என்று நம்பிக்கையுடன் தெரிவித்து கொண்டு, நம்ம அசோசியேஷனோட நம்ம மாநகராட்சி எல்லாமே ரிலேட்டிவாக இருக்கிறதால எல்லாமே எல்லா வளமும் பெற்று இந்த வருடமும் இன்னும் சிறப்பாக எல்லாரும் வளர வேண்டும் என்று கூறிக்கொண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தமிழர் திருநாளாம் தை திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you. So அவங்க நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. நமக்காக வந்து இந்த 5 மினிட்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்க. இன்றைக்கி நிறைய அரசு விழாக்களும் பொங்கல் விழாக்களும் இருக்கிறதால அந்த மேடம்க்கு இந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் சார்பாக அவர்கள் பாராட்டுகளும் கைத்தட்டலும் தெரியுமாறு அன்போடும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாநகராட்சியை ஆள்கிறார்கள். நான் மதுரையிலேருந்து மதுரை மீனாட்சி ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தேன். அதை கொடுக்க முடியல. நேரில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடலான்னு பார்க்குறேன். எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் madam. Thank you madam, thank you. இது மிகுந்த பணிகளுக்கு இடையே நமது மேயர் அவர்கள் வந்திருந்து இந்த டைரியை வெளியிட்டதற்காக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறும்.
அனைவருக்கும் மீண்டும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். புதியன புகுதலும் பழைய கதிரும் என்ற கோட்பாட்டுக்கு இன்று இந்த வேலூர் கட்டிட பொறியாளர் சங்கத்தின் 10வது ஆண்டு நிறைவாக மிகவும் சிறப்பாக நம்முடைய மரியாதைக்குரிய இன்ஜினியர் அருமை நண்பர் வேலர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வு வந்து கடந்த காலம்லாம் பார்க்கும்போது உண்மையிலே வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா அசோசியேஷன் வந்து ரொம்ப லைவில் இருந்துட்டு இருக்குது. எது சொல்லணும்னா இப்போ அந்த பொருட்காட்சிலாம் பார்க்கும்போது ரொம்ப எல்லாம் அந்த ப்ரெஸ்ஸில் எல்லாம் வந்தது. ரொம்ப நிறைய பேருக்கு நம்ம அசோசியேஷன் தெரியாமல் இருந்தது. அதுக்கு உறுதுணையாக இருந்து இந்த 10ஆம் ஆண்டு இன்னும் நிறைய நம்ம எல்லாமே 1 to 1 எல்லா உறுப்பினரும் ஒன்று சேர்ந்து சங்கத்தை வந்து நல்லா செய்யணும்னு கேட்டு கேட்டு அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்து கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நமது பொறியாளர் வெங்கடேசன் அவர்கள் பேசுவார்கள்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கத்தை சொல்லி, வேலூர் கட்டட பொறியாளர் சங்கம் நம்ம முதல்ல ஆரம்பிக்க சொல்ல சிலர் வந்து கேலியும் ஏளனம் பண்ண நேரங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பொழுது எல்லோருக்கும் பயன்படுகின்ற அளவிலே இந்த சங்கம் இருக்கிறது பார்க்கின்ற பொழுது உண்மையிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை தான் நான் இங்கே சொல்லி, வேலூர் கட்டட பொறியாளர் சங்கம் என்று சொன்னாலே நமக்கு ஐயா வாசு அப்படி நம்ம அர்ஜுன் சார் சொல்லலை, அது நான் we பார் விக்டரின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வேலூர் பொறியியல் கல்லூரி கூட இன்றைக்கி சிறந்த விளங்கி கொண்டிருந்தா அது வெற்றி காரணமாக இருக்குது. நம்முடைய வேல்ராய் சாரும் வெற்றி தான். முதல் முதல்ல அவர் வந்து இந்த ஐயா தலைமை ஏற்க பல தடவை நாங்கள் எல்லோரும் அழைத்தது உண்டு அவரை இந்த வேலூர் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷனுக்கு. ஆனால் என்னவோ காரணம் அவர் வந்து ரொம்ப அதை தள்ளி தள்ளி போட்டிருந்தார். எங்களுக்கெல்லாம் என்னடா அது ஒரு ஒன்றா வருவாரா வரமாட்டாரா செய்வாரா செய்ய மாட்டாரான்னு இருந்தது எங்களுக்கு. ஆனால் இப்போ தான் தெரியுது அவர் இந்த சங்கத்தை வழிநடத்துவதற்கு அடித்தளமிட்டிருக்கிறார் என்பது தான் எங்களுக்கு இப்பொழுது தெரிகிறது. அன்றைக்கெல்லாம் வருவாரா என்று இருந்தோம். இன்றைக்கு இன்னும் இன்னொரு ஆண்டு இருப்பாரா என்று எல்லோரும் மக்களும் இன்றைக்கு சொல்வதை தான் நான் சொல்கின்றேன், நான் சொல்லவில்லை. தயவுசெய்து நம்முடைய அர்ஜுனன் அவருக்கு கோபம் வந்துவிடும். அடுத்த ஆண்டு நாம் தானே இப்படியெல்லாம் வந்து செய்கிறார்கள் என்று சொல்வார்கள். இருந்தாலும் கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள், ஆளுமைகள். இன்றைக்கு வேல்ராய் சாரை எடுத்துக்கணும்னா இன்றைக்கி ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடிய ஒரு தகுதி இந்த சங்கத்தில் அவருக்கு கொடுத்துருக்கிறது என்று தான் நான் சொல்ல முடியும். அந்த அளவில் நான் இன்றைக்கி ஏன் என்று சொன்னால் நம்முடைய முன்னாள் பத்திரப்பதிவு அதிகாரி பதிவாளர் முன்னாலேயே சொல்கின்றேன், இது ஒரு பதிவு தான். இது அவர் முன்னாலே சொல்கிறது இது ஒரு பதிவு. வாரியார் என்கிற தாசனாக இன்றைக்கு வளம் என்று இன்றைக்கு உலகளவிலே நல்ல தமிழை எடுத்து செல்வதிலே நம்முடைய வாரியார் தாசன் அவர்களும் இன்றைக்கு அவருடைய PhD முனைவராக இருப்பதெல்லாம் நமக்கு பெருமையாக இருக்கின்றது. நாங்கள் என்றைக்குமே வந்து பல்வேறு நான் வந்து பல பல்கலைக்கழகங்களிலே பயின்றிருக்கின்றேன். ஆனால் எந்த பல்கலைக்கழகங்களிலே பயின்றிருந்தாலும் கூட எங்களுக்கு உடனே நினைவு கூறுவது எங்களுடைய ஆறுமுகம் முதலியார் அவர்கள் தான் என்பதை சொல்வதிலே எங்களுக்கு மகிழ்ச்சி. அவர் இருப்பதால் எங்களுக்கு இந்த பொறியாளருக்கு மட்டுமல்லாமல் இந்த சங்கத்துக்கும் இந்த எங்களுடைய தந்தை பெரியார் பாலிடெக்னிக்கை கூட இன்றைக்கு உலகளவில் மாணவர்களை பெற்று சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய முதல் வார்த்தையே வாழ்க வளமுடன் என்பதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். நாம் நல்லதை மட்டும் சிந்திக்க வேண்டும் என்பதையெல்லாம் பார்த்து சொல்லி, நம்முடைய பொறியாளர்கள் என்று சொன்னாலே நம்முடைய சிவில் இன்ஜினியர் நம்முடைய லோகநாதன் ஐயா தான். அவர் முதல்ல அவரெல்லாம் பார்க்கறதுக்கு பயம் எனக்கு. அவர் ரூபெல்லாம் போக சொல்லலாம் சில அது என்பதில் இப்போ நல்லா பழகுறாரு. ஆகவே இப்படியெல்லாம் நம்ம வந்து இந்த ஒரு சங்கம் இருப்பதெல்லாம் இருந்ததுனால தான் எல்லோரும் ஒன்றாக கூடுகின்றோம். இது மட்டும் அல்லாமல் இந்த சங்கம் இன்றைக்கு வந்து முதல் முதல்ல டைரி உருவாக்கணும் தான் நான் தான் என்னுடைய காலத்தில் தான் நான் நினைக்கிறேன். அப்படி இப்படி நான் இந்தியா அளவில் நான் போய் என்னுடைய அனுபவத்தை தான் இங்கே கொண்டு பண்ணினேன். ஆனால் நாம் எந்த ஒரு செயலும் வந்து நம்ம வந்து தூய்மையாக நம்ம செயல்படுகின்ற பொழுது தான் எந்த ஒரு சங்கமும் எதுவுமே சிறப்பாக இருக்கும். அதிலே நாம் வந்து நம்ம வந்து ஒரு எண்ணங்கள் வந்து நம்ம தவறான எண்ணத்தில் நம்ம துவக்கப்படுகின்ற போது எந்த ஒரு செயலும் செயல்படாது. இது ஜனரஞ்சகமான உண்மை இது. ஆகவே இந்த அளவுக்கு நமக்கு இந்த சங்கம் வளருவதற்கும் நம்மளுடைய ஒவ்வொரு பொறியாளர்களும் அவர்கள் திறமையை வெளிக்கொள்வதற்கும் இந்த சங்கம் உறுதுணையாக இருக்கிறது. அந்த அளவிலே எல்லோரும் பயன்பட வேண்டும் என்கின்றதை சொல்லி, இது மட்டும் இல்லாமல் இப்பொழுதுதான் நம்முடைய எக்ஸிபிஷன் நடத்தினார்கள். இந்த இப்பொழுது டைரி விழாவை, இந்த டைரியெல்லாம் கூட நமக்கு ஆண்டுக்கு முன்பாக நடத்துகின்ற பொழுது தான் அதுக்கு மதிப்பு இருக்கும். நாட்கள் போக போக எப்படி நடிகைக்கு நாட்கள் போக போக மவுசு குறைகிற அது போல் இது ஒரு 11 நாள் 12 நாள் ஆறதுனால கொஞ்சம் மவுசுக்கு கொஞ்சம் குறையும். அந்த இன்னும் வருகின்ற நம்ம அர்ஜுன் சார் அவர்களெல்லாம் வந்து மாதத்துக்கு முன்பாகவே, அதாவது டிசம்பர்லேயே பண்ணிட்டா நல்லாயிருக்கும் என்பதையெல்லாம் சொல்லி நான் சொல்கிற கருத்துக்கு தலைவர் தவறாக எடுத்துக்கோன்னா இது எல்லாருக்கும் நல்லது, நம்ம சங்கத்துக்கு நல்லது என்பதுக்காக தான் மேல் மேலும் இந்த சங்கம் வளர வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு வெங்கடேசன் ஐயா அவர்களே. வெங்கடேசன் ஐயா அவர்கள் தமிழக அரசு அளவில் சிறந்த பதிப்பாளர், எழுத்தாளர் என்று இந்த ஆண்டு நற்சான்று பெற்றார்கள். அவர்களும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேன்மேலும் வளர வாழ்த்துகிறேன். மேலும் அவர் சொன்ன மாதிரி 2016 தோக்கும்போது நாங்கள் டிஸ்கஷன் வைக்கும்போது என்கிட்ட பர்சனலாக கேட்டார், நீங்கள் இருக்கிறீங்களான்னு கேட்டார். ஐயோ நான் இல்லைங்க, நீங்கள் இருங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வாட்டியும் அப்படி அப்படியே தள்ளினே வந்து தான் இப்போ 10ஆம் ஆண்டு விழா நடத்தணுன்றது என்னோடய ஆசை. அதனால தான் வந்து இப்போது பதவியேற்றன்றது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நமது உறுப்பினர் அன்பு அவர்கள் பேசுமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மகிழ்ச்சியான நண்பகல் வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க Vellore Civil Engineers Association தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் முன்னாள் தலைவர்கள், வருங்கால தலைவர்கள், அன்பிற்கினிய இனிய நண்பர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியாக 10 ஆண்டுகளை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையிலே நமது தலைவர், பொருளாளர், செயலாளர் சீரும் சிறப்புமாக செயல்பட்டு பல்வேறு செயல்களை செய்து Vellore Civil Engineers Association உலகமெங்கும் பரப்ப சீரும் சிறப்புமாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய நெஞ்சமிருந்த வாழ்த்துக்கள். மேலும் இந்த ஒரு சிறப்பான ஒரு சங்கத்தை நமக்கு வேலூரில் ஏற்படுத்தி கொடுத்த சாசன தலைவர், பொறியாளர், புலவர், நடிகர் வெங்கடேசன் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சமிருந்த வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் உருவாக்கவில்லை என்றால் நாமெல்லாம் இங்கு ஒன்றிணைவதற்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த புலவர் அவருக்கு நெஞ்சமிருந்த நன்றி. மேலும் இவ்வளவு சிறப்புமிக்க ஒரு அமைப்பிற்கு 85 வயதை கடந்தாலும் எங்களுக்கெல்லாம் தூண்களாக இருந்து செயல்படும் இரண்டு பெரியவர்கள் ஆறுமுக முதலியார் அவர்களையும் நமது என்ஜினியர் அவர்களையும் இந்த நேரத்தில் எனது நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் சுடர் விளக்கேனும் தூண்டுகோல் வேணும் என்பார்கள். எங்களை ஒவ்வொரு நாளும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் தூண்டி சரியான வழிகாட்டுதல்படி அனைவரையும் வழிநடத்தி கொண்டிருக்கும் உங்களுக்கு எங்கள் நெஞ்சமிருந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த ஒரு சிறப்பான வேளையிலே ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் ரொம்ப தெளிவாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக சொல்லணுன்னா, ஆண்டவன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய இந்த தெய்வீக கலை, கட்டுமான கலை, இந்த கலையை நம் வாழ்விலே சரியான முறையிலே பயன்படுத்தி மனசாட்சிப்படி செய்யும் ஒவ்வொருவருக்கும் செல்வம் அபரிதமாக நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். அதை நாம் அனைவரும் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த போகி திருநாளிலே உங்கள் பழைய கசப்பான உணர்வுகள், கசப்பான நினைவுகள் நிறைய இடங்களில் தோற்கப்பட்டிருக்கலாம். இதையெல்லாம் நீங்கள் மறந்து இந்த போகி திருநாளிலே தீயிலே அழித்து நாளை முதல் ஒரு புத்துணர்ச்சியுடன் ஒரு இன்று பிறந்தோம் என்ற எண்ணி சிறப்பானதொரு தொழிலை தொடங்கி இந்த 2025ஆம் ஆண்டு செல்வ செழிப்பான ஆண்டாக அனைவருக்கும் அமைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேலும் ஈதல் இசைப்பட வாழ்தல் என்பார்கள். நம் வள்ளுவர் சொல்வது போல உலகத்திலே நாம் பொருளை ஈற்றுவது பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான். குறைந்தபட்சம் இந்த 2025ஆம் ஆண்டிலே ஒவ்வொரு ஒரு கடமையாக நினைத்து தாங்கள் சம்பாதிக்கும் ஒரு தொகையில் ஒரு சிறு பர்சன்டேஜாவது பிறருக்கு உதவுவதற்காக நீங்கள் செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் செய்யும் இந்த தர்மம் உங்கள் தலைமுறையை காப்பாற்றும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக்கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்பை வழங்கி அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கொண்டு, புலவர் லக்குமதி ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் நீண்ட நெடிய நண்பர். குறிப்பாக நாம் வாங்குகிற சொத்துலெல்லாம் பார்த்திங்கன்னா சில லட்சம் சொத்துக்களில் தான் நம்மளோட கையெழுத்து இருக்கும். பல ஆயிரம் கோடி சொத்துக்களுக்கு கையெழுத்து போட்ட சொந்தக்காரர் அவர். அவரை இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என எங்கள் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பாக வரவேற்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நமது இப்போ இருக்கிற சங்க நிர்வாகிகள் பதவியேற்று 18 மாதங்கள் முடிவடைந்த நிலையிலே இன்றைக்கு 31வது கூட்டம் நடைபெறுகிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக அமைய நமது மேயர் அவர்களிடம் பர்மிஷன் வாங்கி அழைத்து வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்த நமது சரவணன் IPP அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு அவரை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
Happy morning to everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். 10வது ஆண்டு அப்படின்னும்போது ஜஸ்ட் ஒரு பாசிங் க்ளவுட் மாதிரி ரொம்ப ஸ்பீடாக வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 2016இல் இதே மாதிரி ஒரு பொங்கல் திருநாள் கிட்ட தான் நினைக்கிறேன், 26 நினைக்கிறேன், 26 ஜனவரி 26 கிட்ட நம்ம தலைவர் வெங்கடேசன் ஐயாவோட தலைமையில் முதல் முதல்ல இந்த சங்கத்தை ஆரம்பித்தோம். ஓவர் the walking அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கலெக்டர் ஆஃபீஸ் வாக்கிங்கில் வந்து பேசி 2-3 நானும் அவரும் பேசி இது எதனாவது ஒன்று ஆரம்பிக்கணும். இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சதெல்லாம் எதுவும் பெருசாக சக்ஸஸ் ஆகலை. நிறைய சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் வச்சாங்க, பட் ஆனால் ஒரு வருஷம் 2 வருஷத்துல அது டைல்யூட் ஆகிட்டு பெருசாக ஒன்றும் ரீச் ஆகலை. அப்போ நான் சொன்னேன், செஞ்சால் ஒழுங்காக செய்யணும் தலைவரை, இல்லைன்னா அது இப்படியே தான் டைல்யூட் ஆகிட்டே இருக்கும், நல்லா சிறப்பாக பண்ணணும்னு சொல்லி அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ 10வது வருஷம் வேல்ராஜ் சார் வந்து எக்ஸ்ட்ராடினரி ஸ்பீடில் போயிருக்கார். Put your hands together for congratulation to the president for the wonderful job is doing our VCA. ஏன்னா அவர் பூஜையெல்லாம் வந்து விசிஏக்கு தான் போகிறார். அவருக்கு போகிறாரா இல்லை தெரியல, அவர் விசிஏ ஆஃபீஸ் தான் ஃபஸ்ட்டு போடுறாரு. நேராக போனோடனே தேங்காய் வாழைப்பழம் எடுத்து நம்மளாம் அசோசியேஷன்றது ஒரு பொது, பட் ஆனால் ஒரு வீடாகவே நினச்சிட்டார். இப்போ அவர் இந்த டெய்லி வீட்டுக்கு வர மாதிரி விசிஏக்கு வந்துடுறாரு. இப்போது வீட்டில் வந்து கற்பூரம் ஏற்றி எப்படி நம்ம பூஜை பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம எக்ஸ்போ, பில்ட் எக்ஸ்போ வந்து ரொம்ப அருமையாக நடத்தணும். ஒரு ஒரு நாளும் பூஜை போட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு போனார். அதுக்கு உழைத்த அனைத்து பொறியாளர் நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ பில்ட் எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 15 லட்ச ரூபாய் நம்ம இந்த வருஷம் அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். Congratulation team president and secretary treasurer. So நம்ம பில்டிங் கட்டுறதுக்கு உண்டான ஃபண்ட் இப்போது என்னோட பீரியடில் கொஞ்சம் ரைஸ் ஆச்சு. இப்போ அடுத்து வந்து இந்த தகர வண்டியை ஓட்டி விட்டா ஃப்ளைட் டிக்கெட்டில் ஃப்ளைட்டில் போவோன்ற கதையை அது வேகமாக போயின்னு இருக்குது. இதுக்கு மேலே அது நிற்குமான்றதே கஷ்டமாக இருக்குது. இப்போது அவர் எப்படி நிறுத்துறது நமக்கே தெரியல, அந்தளவுக்கு வேகமாக போயின்னுக்கிறாரு. ஸோ இந்த மோட்டிவேஷன் தான் வேணும். அதை வந்து உருவாக்கி நம்ம சங்கத்துக்கு இந்த நேரத்தில் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து அதுதான் நமக்கு தேவை. மெயினாக நம்ம வந்து ஒரு ஒர்க் எடுத்து செய்கிறோம் அப்படின்னா நிறைய சேலஞ்சஸ் இருக்கும், அதை கடந்து நம்ம சக்ஸஸ் பண்ணுறோம். சிவில் இன்ஜினியர்ஸ்க்கு வந்து இருக்கிற டாஸ்க் வந்து நிறைய இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து சேலஞ்சிங் வந்து labours and managements labours, அது ரெண்டுமே இன்றைக்கி வந்து எல்லா தான் நம்ம ப்ராஜெக்ட் பெருசு பெருசாக பண்ணாலும் லேபரை மெயின்டைன் பண்ணுறது ஒரு பெரிய கலை. அது நம்ம ஆண்டவன் நம்ம கொடுத்துருக்குறாங்க. இதுவே நம்ம ஆண்டவனுக்கு thank பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு தான் பில்டிங் ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். கடைசியில் பில்டிங் முடிச்ச பிறகு ஒரு சின்ன சின்ன இதில் வந்து நம்ம பட்ட கஷ்டங்கள்லாம் மறைஞ்சிடும்.
கடைக்காலேருந்து என்னென்னவோ பண்ணியிருப்போம், கடைசியில் சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து இதெல்லாம் மறந்துட்டு, ஸோ அந்த இது மோட்டிவேஷன் அப்படியே கீப் அப் பண்ணுங்கள். எந்த கிளைண்ட் எது சொன்னாலும் உங்களோட பேஷனை வந்து டெடிக்கேட்னாக பண்ணிங்கன்னா நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். Whatever the plus or minus will do. அதாவது எது சொன்னாலும் இந்த காதில் வாங்க அந்த காதை விட்டு நம்ம வேலையை மட்டும் செஞ்சுட்டே இருந்தோம்னா ரிசல்ட் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். அதே நேரத்தில் இந்த போகி திருநாள் நம்ம ரொம்ப ஷார்ட் பீரியடில் இதை டைரி ரிலீஸ் சொன்னார். ஒரு 2 நாள் முன்னாடி தான், முந்தின நேற்று தான் வந்தது. என்ன தலைவரே இவ்வளோ சீக்கிரம் இது ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, ஒரு நாள் தான் இருக்குன்னு, இல்லை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில், ஏன்னா அவர் பில்ட் எக்ஸ்போவும் பண்ணாங்க, அது அட் the same time வந்து டைரிக்கும் பண்ணால் ரொம்ப டாஸ்க் வந்து ரொம்ப சேலஞ்சிங். ஏன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டும் பார்க்கணும், பில்ட் எக்ஸ்போட டீமும் ஃபாலோ பண்ணணும். இந்த 15 நாளில் வந்து உண்மையிலே அந்த டீமுக்கு வந்து நிறைய ஒர்க் இருக்குது. So congratulation to the team PST and our members. ஏன்னா ஈஸி இல்லை இது, நான் பண்ணியிருக்கிறோம், பட் ரொம்ப பிரச்சனைகள் நிறைய சேலஞ்சஸ்லாம் வரும், அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதே மாதிரி அடுத்த ஆண்டும் நல்ல சிறப்பான ஆண்டாக நம்ம VP 1 இருக்கார், VP 1 இருக்கார், VIP 1. இப்போ VP 1ன்றது VIP 1 ஆகிட்டார். இப்போது வாஸ்து நிபுணர், VIP நிபுணர், நம்ம வெங்கடேசனோட பங்காளின்னு கூட சொல்லிக்கலாம். அவர் கண்டிப்பாக அடுத்த வருஷத்தை எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு இதே ஒரு கோத்ரூ பண்ணிட்டு போனான்னா நல்லா பெரிய அளவு அச்சீவ் பண்ணலாம். நீங்கள் ரொம்ப இன்வால்மெண்ட் கொடுக்கணும் சங்கத்துக்கு, உங்களோட பங்களிப்பு அதிகமாக இருக்கும்போது உங்களோட இன்வால்மெண்ட் நல்லாயிருக்கும். So I wish you all the engineers to the great success in your 2025 year and happy Pongal to all your family members. Thank you, thank you all.
இந்த நிகழ்ச்சியில் நமது முன்னாள் உடனடி ரீஜனல் சேர்மன் திரு சக்திவேல் ஐயா அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன். மேலும் இந்த 21ஆம் தேதி வந்து மாநில லெவலில் மீண்டும் ஒரு முறை பொதுக்குழு கூடுகிறது. அதில் வந்து நம்ம பிஎஸ்டி, ஐபிபி, VP1 ஆகிய 5 பேர்கள் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜனவரியில் வந்து ஏற்கனவே ஃபேசியேட்டில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ரீயூனியன் பண்ணி சரி பண்ணி ஒரு எலெக்ஷன் வச்சு ரெடி பண்ணுறாங்க. அதனால் அந்த தகவலையும் தங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். நமது சக்திவேல் சார் அவர்கள் பேசுவார்.
பொறியாளர் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஸோ அந்த பழமொழிக்கு ஏற்ப நம்ம எல்லாரும் இங்கே கூடியிருக்கோம். இது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் பொறியாளர்கள் வந்து இந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறது இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. இப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏறக்குறைய ஒரு 40 பேருக்கு மேலே வந்திருக்காங்க. பார்க்கவே ரொம்ப இந்த காலை நேரத்தில் இந்த மாதிரி அவங்க வேலைகள்லாம் விட்டுட்டு இந்த Diary வெளியீட்டு விழா மற்றும் பொங்கல் விழா நம்முடைய வேலூர் கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக நம்முடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த விழாவிற்கு உங்களுடைய எல்லா பணிகளையும் விட்டுட்டு இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து நல்ல சிறப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சங்கம் வந்து ஆரம்பித்தது 2016, இப்போது 10வது ஆண்டில் வந்து அடியெடுத்து வச்சுருக்குது. இது இந்த நேரத்தில் வந்து இந்த சங்கத்தை அடுத்தடுத்து வர பிஎஸ்டிஸ் வந்து சிறப்புமிக்க ஒரு சங்கமாக எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி இதை வந்து ஒரு நல்ல லெவல் கொண்டு போகிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய இப்போ ப்ரெசன்ட் பிஎஸ்டி பற்றி சொல்லணுன்னாக்கா இந்த எக்ஸ்போ நடத்துனது வந்து உண்மையாகவே வந்து லாஸ்ட் எக்ஸ்போ கூட இந்த எக்ஸ்போ வந்து அடுத்த லெவலுக்கு போகிற மாதிரி வந்து ரொம்ப சிறப்பாக இது பண்ணாங்க. அதே போல் இப்போ இருக்கிற உறுப்பினர்கள் பார்த்திங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு வேளை அவங்க சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காகவே தலைவர் வந்து ஒரு யாகம்லாம் நடத்தினார். 3 நாளாக வந்து எல்லாரோட சப்போர்ட்டும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஐயரை வச்சு யாகம் பண்ணி எல்லாரோட கோஆப்ரேஷன் கிடைக்கணுன்றதுக்காக யாகம் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணுறாருன்னு தெரியுது. இதை வந்து அடுத்து வர தலைவரும் இதை சிறப்பாக ஃபாலோ பண்ணார்னா நெக்ஸ்ட் லெவல் போகலாம். உண்மையாக வந்து இன்ஜினியர்ஸ் வந்து எல்லோரும் வந்து அவங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொரு மீட்டிங்க்கு வந்து ஒரு 1 hour 2 hours வந்து ஸ்பெண்ட் பண்ணி அடுத்தடுத்த லெவல் கொண்டு போகணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லோரும் ஒன்றா வந்து கோஆர்டினேட் ஆகணும், எல்லோரும் ஒன்றா சேரணும். சேர்ந்தால் தான் வந்து நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் டிஸ்கஸ் பண்ண முடியும். அடுத்து என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி பேசலாம். நம்ம தலைவர்கிட்ட வந்து நான் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் நடுவில் வந்து இந்த டெக்னிக்கல் செமினார்ஸ்லாம் கொஞ்சம் உள்ளே எடுத்துன்னு வாங்கன்னு சொல்லி, அது வந்து வருஷத்தில் வந்து அட்லீஸ்ட் வந்து ஒவ்வொரு தலைவரும் வந்து ஒரு 2லேருந்து 3 மீட்டிங்காவது கொஞ்சம் ஸ்பான்சர்ஸை வச்சு விஐடியில் இருக்க ஸ்டாஃபுங்களாம் வந்து இப்போது லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்லாம் என்ன இருக்குது, என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, டெக்னிக்கலாக வந்து என்னென்ன இதெல்லாம் அப்டேட்ஸ் இருக்குது, இதை பற்றிலாம் வந்து நமக்கு வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணுறதுக்காகவே வந்து ஒரு டெக்னிக்கல் செமினார்ஸ்லாம் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எப்போவுமே அல்ட்ராடெக் சிமெண்ட்ஸு இவங்க மற்ற சிமெண்ட் கம்பெனிக்காரு இல்லை ஸ்டீல் கம்பெனி தான் அப்டேட்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம அசோசியேஷன் சார்பாக வந்து பக்கத்துலேயே இருக்குது இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அவங்க நிறைய பேப்பர்ஸ்லாம் வந்து இது பண்ணுறாங்க. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 4000 4500 ஜேர்னல்ஸ்க்கு மேலே சப்மிட் பண்ணி காலேஜ் லெவலில் இப்போ பார்த்தீங்கன்னா விஐடி வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குது ஆல் ஓவர் இந்தியாவில். ஃபஸ்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா சவிதா யூனிவர்சிட்டி இருக்குது. அவங்க தான் அதிகமான பேப்பர் சப்மிட் பண்ணி நிறைய தீசிஸ்லாம் இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாம் வந்து நமக்கு பக்கத்திலே இருக்குது, நாம் எல்லோரும் ஏறக்குறைய பார்த்தா விஐடியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 40% ஆஃப் பீப்புள் வந்து எல்லோரும் அங்கே தான் படிச்சிருப்போம். ரெகுலரில் இல்லைனாலும் பார்ட் டைம்லேயும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதான் நம்ம சரவணன் சார், வெங்கடேசன் சார், இந்த மாதிரி நிறைய பேர், அதோ வேல்ராஜ் சார். அதனால் வந்து இது மாதிரி வந்து நமக்கு நியர்பை இருக்கிறவங்கள நம்ம கொஞ்சம் பயன்படுத்திக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் இது பண்ணிவிட்டு எல்லா அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்தை தெரிவித்துக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த நம்ம பிஎஸ்டிக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
நன்றி சக்திவேல் சார் அவர்களுக்கு.
சார் சொன்ன மாதிரி இந்த ஆண்டு இப்போ வந்து 26ஆம் தேதி வந்து நம்மளது 10ஆம் ஆண்டு துவக்க விழா. அதனால் ஏற்கனவே ஐபிபின்னு சொல்லின்னு இருக்காரு, சாருன்னு சொல்லியிருக்காரு. இந்த வருடம், அதாவது 10வது வருடம், இந்த ஜனவரிலேருந்து அடுத்த ஜனவரி வரைக்கும் கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஸ்பெஷல் நிகழ்வு நடக்கும் என்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். விஐடியில் வந்து ஹெச்ஓடி வந்து ரெகுலராக பேசினே இருக்காங்க. இப்போ 26ஆம் தேதி அன்றைக்கி வந்து 40வது ஆண்டு விழா விஐடி நடக்குது. அதனால் அலுமினி மீட்டு இருக்குது, எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. நாங்களும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். அதனால் அந்த நேரத்தில் அவங்க ஹெச்ஓடி ப்ளஸ் ஆர்கிடெக்சர் இருக்கிற டிபார்ட்மெண்ட்டு எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்தணும்னு வாலண்டியராக கேட்குறாங்க. இதில் என்ன விசேஷம்னா, நம்ம எக்ஸ்போவில் வந்து நல்லா இவர் சுரேஷ் சார் வந்து இனிஷியேட் பண்ணி எல்லா பேனர் நிறைய இடத்துல 35 இடத்துல நம்ம பேனர் வச்சோம். தொடர்ந்து பேப்பரில் வந்தது, விளம்பரம், மெசேஜ் எல்லாமே வந்ததுனால உண்மையில் சொல்லணும்னா இந்த பில்டிங்கோட ஓனர் திரு நந்தகுமார், ஏபி நந்தகுமார் ஐயா அவர்களோட மச்சான் வந்து சிவில் இன்ஜினியர், ஜேகே கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு பெரிய யூனிட் நடத்தின்னு இருக்காரு. அவர் நேற்று போய் கேலண்டர் கொடுக்கும்போது, சார் நான் வந்து காட்பாடியில் இருக்கார், வாக்கிங் போகும்போது அங்கே வந்து ஆஃபீஸு பார்த்தேன், Vellore Civil Engineers Association, அதில் நான் மெம்பர் ஆகணும், அதில் நல்லா நிறைய பண்ணுறாங்க அப்படின்னு என்கிட்டயே சொன்னார். நான் சொன்னேன், சார் நாங்கள் தான் சார் இந்த கேலண்டர் பாருங்கள், இதுதான், நீங்கள் மெம்பர் ஆகிடுங்கன்னு சொன்னால் உடனே அவர் வந்து உறுப்பினர் ஆகிட்டார். எனக்கு சர்டிஃபிகேட்லாம் அனுப்பிச்சிட்டாரு. டிப்ளமோ சிவில் முடிச்சவர் அவர். இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்காக நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்களது வந்து என்னோட அவர் வந்து 25 ஆண்டு காலமாக என்னோடய கிளைண்ட் தான். அதனால் தொடர்ந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்போது நான் ஹெல்ப் பண்ணும்போது அவரும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும் தான். இந்த இடத்த கூட வந்து இந்த பில்டிங் உண்டான லைசன்ஸ்லாம் நான் தான் வாங்கி கொடுத்ததுனால நம்மளுக்கு நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட்ஸில் கொடுக்குறாரு. எந்த நேரத்தில் எந்த இடத்த இதுதான் வேணும்னா இதை கொடுக்குறாரு, கீழே வேணும்னா கீழே கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து குறிப்பாக அவரோட மச்சானும் இதில் மெம்பராக நம்மக்கிட்ட சேர்றதுனால இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வெயிட் அதிகமாகுது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரோடது வந்து அனந்தயம்னு சொல்லிட்டு ஏலகிரியில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, அதுக்கும் நான் தான் பார்க்குறேன். ஸோ அதில் ஒரு ப்ரோக்ராம் வைக்க சொல்லி கேட்டுன்னு இருக்கிறாரு. அதனால் அவரையே ஸ்பான்சர் பண்ணி சொல்லி கேட்கலாமான்னு பார்க்குறேன் அடுத்த இதில். அதே மாதிரி இதில் வந்து அடுத்து இப்போ வெங்கட்ராமன் சொல்லிட்டு இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் புதிய தலைவராக போகிறார் 25ல். அவர் எனக்கு என்னோடய கிளைண்ட் தான். அவர் ஃபோன் பண்ணி, சார் உங்கள் அசோசியேஷனுக்கு வந்து நான் வந்து ஒரு நாள் மீட்டிங் நடத்தணும், நீங்கள் பேப்பர்லலாம் என்னென்னோ எக்ஸ்போலாம் நடத்தினீங்க நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. சரவணன் சார் வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. நம்மளுக்கு வந்து technical development and entrepreneur development பண்ணுறதுக்காக அது ஒரு மாதம் வைக்க போகிறோம். விஐடிலேருந்து இப்போதைக்கு ஒரு 3 ப்ரோக்ராம் ரெடியாக இருக்குது. நமது ராயல் டைல்ஸ் எக்ஸ்போவில் வந்தவங்க வந்து ஒரு மாதம் மீட்டிங் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நமது அனுஜ் டைல்ஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள், மேனேஜர் வந்திருக்காங்க, அவங்க ஒரு மாதம் மீட்டிங் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நம்மளதில் வந்து இப்போது அடுத்து மற்ற அசோசியேஷன்லாம் சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நம்ம இப்போ அசோசியேஷனில் அந்த டெவலப்மெண்ட் ரீச் ஆகிருக்கிறோன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து எனக்கு மீட்டிங் கொடுங்க, இந்த மாதம் முடியாதா அடுத்த மாதமாவது கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு வந்திருக்கிறாங்க என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். மற்றும் இங்கே வந்துள்ள அனைவருக்கும் எனது தமிழ் புத்தாண்டு, நியூ இயர், பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நியூ இயர் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 10ஆம் ஆண்டு துவக்க விழாவும் நம்மளுக்கு 26ஆம் தேதி துவங்குது. அதற்காகவும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன்.